இந்த பதிவுல வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வந்து உண்மையாலுமே இருக்கா? இதுக்கும் கிரகங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? குறிப்பா வந்து இந்த கேது கிரகத்துக்கும் இந்த பில்லி சூனியம் ஏவல் இதுக்கும் வந்து ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ராகு கேது, ராகு அஞ்சு தலை நாகம்னு சொன்னோம். கேது அப்படின்னா பாம்புடைய வால் பகுதி.
இப்போ சாபங்கள் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ சாபங்கள் எல்லாம் பலிதம் ஆகுமா? இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் இருக்கிற இடம் வந்து சீக்கிரமா வித்துட முடியுமா?
இப்போ சாபங்கள் உண்மையா அப்படின்னா நிச்சயமா உண்மைங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரியவங்க சொல்ற வாக்கு அப்படியே பலிதமாகும். பில்லி சூனியம் இடத்தை விற்க முடியுமா அப்படின்னா என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயம், என் இடத்துல வந்து பில்லி சூனியம் இருக்கு, நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியா வந்து பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திருமதி காளீஸ்வரி அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்கம்மா.
நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கீங்க. போன பதிவுல வந்து அமானுஷங்களை பத்தி பேசணும். இந்த பதிவுல வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வந்து உண்மையாலுமே இருக்கா? இதுக்கும் கிரகங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? குறிப்பா வந்து இந்த கேது கிரகத்துக்கும் இந்த பில்லி சூனியம் ஏவல் இதுக்கும் வந்து ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பா இருக்குதுங்கம்மா. இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேது, ராகு அஞ்சு தலை நாகம்னு சொன்னோம். கேது அப்படின்னா பாம்புடைய வால் பகுதி. வால் பகுதி அப்படிங்கும் போது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுடைய பிஹேவியர்ஸ் என்னன்னா ஒரு ஃபிக்ஸ், ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா மாத்திக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறதுல கிளியரா இருக்கும். ஒரு ஜாதகத்துல கேதுவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருக்கட்டும், அதாவது அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரமா இருக்கட்டும், இல்ல அந்த கேதுவுடைய திசையே வந்தாலும் கூட அவங்களுடைய பிஹேவியர்ஸ் வந்து நிச்சயமா ஒரு மாற்றங்கள் இருக்கும். அவங்க எடுத்த டிசைடு நல்லதாவே இருந்தாலும் கெட்டதாவே இருந்தாலும் என்ன நினைச்சாங்களோ அது நடந்தே தீரணும், அந்த பிடிவாதத்தை கொடுக்கும். அப்ப இந்த அமானுஷ்யம் அப்படிங்கிறதோட சேர்த்து இந்த பில்லி சூனியம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த கேது அப்படின்னாலே பாத்தீங்க அப்படின்னு இந்த பில்லி சூனியத்துல ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னா இடம்பெறக்கூடிய தன்மை. அந்த கேதுவோட எந்தெந்த கிரகம் சேருதோ அந்த உறவுகள் ரீதியான அந்த பாதிப்பை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ உதாரணமா பாருங்களேன், இந்த ராகு கேதுங்கிறது தாத்தா பாட்டி நம்மளுடைய ஜெனரேஷன்ல அந்த கடத்திட்டு வரக்கூடிய ஜீன்ல பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நம்ம தாத்தா பாட்டியை குறிப்பிடக்கூடிய ஒரு கிரகம் ராகு கேதுக்கள்னு சொல்லுவோம். அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் தான் நம்ம இப்ப அனுபவிக்கக்கூடிய ஜாதக குடுப்பனைகள் அப்படின்றது. அதுக்கு ஏத்த மாதிரி தான் தசாபுத்திகள் மாறும். அப்போ இந்த கேதுவுடைய அமைப்பு புதனோடு சம்பந்தப்பட்டு எட்டாம் இடத்துல இருக்கு அப்படின்னா தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு என்ன, புதன் அப்படின்னா உறவு முறைன்னு சொல்லுவோம், மாமா உறவுகள்னு சொல்லுவோம், இல்லையா சகோதரன் பிளஸ் மாமா உறவுன்னு சொல்லுவோம். அப்போ எட்டாம் இடம் சம்பந்தப்படுது அப்படிங்கும் போதும் அது செவ்வாய் வீடா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம சொல்லும் போது இன்னும் எக்ஸாக்டா என்ன சொல்லலாம் தெரியுங்களா? உங்களுடைய முன்னோரு கிட்ட இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல வாக்குவாதமும் இட பாக பிரிவினையில வந்து இந்த பில்லி சூனியம் செஞ்ச ஒரு விஷயம் சம்பந்தப்படுதுங்க, மண்ணு தூவி விட்டு சாபம் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதுக்கு கண்டிப்பா இந்த கிரகங்கள் சொல்லும். அப்ப அவங்களே சொல்லுவாங்க, ஆமாங்க எங்களுடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தாத்தாவுடைய காலத்துல இந்த இட பிரச்சனை வந்தப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை கட்டிக்கிட்டாங்க, அப்ப வந்து இன்னும் அந்த இடம் தீர்க்கப்படாம அப்படியே பிரச்சனைகள் வந்து முடியாம இருக்கு, அதுல ஒருத்தவங்க வந்து துர்மரணம் ஆயிட்டாங்க, ஒருத்தவங்க படுத்த படுக்கையா இருக்காங்க, ஏனே தெரியலன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னும் தீர்வே கிடைக்கல. நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க, கேது சம்மந்தப்படும் போது தீர்வு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. ராகு கூட ஓரளவுக்கு தீர்வுக்கு நீங்க என்ன பண்ண முடியும், இது பண்ணிடலாம். அந்த கேது சம்மந்தப்படும் போது தீர்வு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. அப்போ நம்ம சொல்லிடலாம், ஏங்க இந்த மாதிரி இடத்துல ரெண்டு சொத்து சம்மந்தப்படுது, புதன்னா ரெட்டை சொத்து. இப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்படும் போது உறவுகள்ல பாகப்பிரிவினையில இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு. சாபம் விட்டது பாத்தீங்கன்னா அவங்க தேவையே இல்லாமல், அது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மகரத்துல இருந்த சுடுகாட்டுல போய் வலிமையா செஞ்சுட்டாங்க. அப்போ ரத்தம் சம்பந்தப்படக்கூடிய ஒரு விஷயம், செவ்வாய் அப்படிங்கறது ரத்தம்னு சொல்லுவோம். அப்ப பலி கொடுத்து அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. அப்ப இது வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கு, நிச்சயமா அது இருக்குங்கன்னு சொல்லும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் தெரியுங்களா, இது நம்ம கரண்ட்ல பார்த்த ஒரு ஜாதகத்துல ஆண் வாரிசுகள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னாங்க. இந்த பாதிப்புகள் தொடும் தொடரும் போது அந்த சொத்து ரீதியை நாங்க பேசிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்ன விஷயம், அதுல வந்து மண் சாபம் இருக்கு, பூர்வீக ரீதியான விஷயம், அந்த சொத்து பாகப்பிரிவினையில பில்லி சூனியம் வரைக்கும் போயிருக்காங்க, ரத்த பலி வரைக்கும் கொடுத்துருக்காங்க, இந்த சொத்தை விட்டுடுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அது அனாமத்து சொத்தா போனா கூட பரவாயில்ல, அந்த சொத்து வந்து நீங்க பெருசா எதுவும் கோட்டை கட்டி வாழ போறது இல்ல. எப்பேற்பட்ட விஷயம் இருந்தாலும் நம்ம இருந்தாதான் அதை அனுபவிக்க முடியும் இல்லையா? சோ அந்த சொத்து ரீதியான பிரச்சனைகள் நீங்க விட்டுடுங்க, ஏன்னா தீர்க்கப்படாத அங்க ஒரு திட்டு முறப்பாடுன்னு சொல்லுவாங்க, இதை விட்டுட்டு நீங்க வெளியேறி வந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது, திட்டு முறைப்பாடு சம்பந்தப்படுதுங்கன்னு சொல்லும் போது அதுல இருந்து அவங்க வெளியேறும் போது அந்த பேச்சுவார்த்தைகள் எனக்கு வேண்டாம், அது ஏற்கனவே சாபங்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால வேண்டாம் விட்டு வெளியே வரும்போது நிச்சயமா அதுக்கு ரெமெடி கிடைக்க ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்றதுதான்.
இப்போ சாபங்கள் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா, இப்போ சாபங்கள் எல்லாம் பலிதம் ஆகுமா? இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் இருக்கிற இடம் வந்து ஆஹ் சீக்கிரமா வித்துட முடியுமா?
இப்போ சாபங்கள் உண்மையா அப்படின்னா நிச்சயமா உண்மைங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரியவங்க சொல்ற வாக்கு அப்படியே பலிதமாகும். அப்ப பலிதமாகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கும் போது என்னன்னா அந்த சாபம் விட, அதனாலதான் சொல்லுவாங்க பெண்கள் வீட்டுல அழக அழ வைக்க கூடாது, பெண்கள் விடுற ஒவ்வொரு வார்த்தையும் பலிதமாகிடும். காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது வீடு வாக்குஸ்தானம், பேச்சு. காலச்சக்கரம் தான் நம்ம பேஸ் அதிகமா எடுக்கக்கூடிய விஷயம். அப்ப பெண் வீடு, இப்ப வீட்டில் வாழ வந்த பெண்கள், திருமணம் பண்ணி கொடுக்கக்கூடிய பெண்கள், இவங்க அழுகக்கூடாது, வீட்டுல வந்து பிரச்சனை, அந்த குழந்தைங்க அந்த பெண்கள் விட வேண்டிய வார்த்தைகள் பலிதமாயிடும். அவங்கள கஷ்டப்படுத்தினா நிச்சயமா தொந்தரவு கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு. அப்ப அந்த சாபம் உண்மையானா கண்டிப்பா அது உண்மைதான்.
வந்து இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த இடத்த வந்து விற்க முடியுமா?
அந்த பில்லி சூனியம் இடத்தை விற்க முடியுமா அப்படின்னா என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயம், என் இடத்துல வந்து பில்லி சூனியம் இருக்கு, நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஐம்பதாயிரம் கொடுத்து பில்லி சூனியம் எடுக்கிறேன்னு சொல்லி வந்து அந்த இடத்த சுத்தி ஏதோ பண்ணியிருக்காங்க, எடுத்துட்டேன்னு சொல்லி போயிட்டாங்களாமா. அந்த இடம் விற்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணி அந்த இடம் விற்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் நான் எடுத்துட்டேங்க, ஒருத்தவங்க ஒரு இடத்துல போனேன் சொன்னாங்க, நான் எடுத்துட்டேன், ஆனாலும் இன்னும் விற்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பில்லி சூனியம் சம்பந்தப்படும் போது அந்த இடம் விற்குமா அப்படின்னு கேட்டா விற்காதுங்க. தீர்வு அப்படிங்கிறத நம்ம சொன்னோம் இல்லையா, கேது சம்மந்தப்பட்டு வலுவாய் நின்று தசாபத்தி நடந்தா அது முடியிற வரைக்கும் விற்க முடியாது. அப்போ அந்த பில்லி சூனியத்துல நிறைய பிரச்சனைகள்ல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல இறந்தவங்களை புதைச்சாலும் பாத்தீங்க அப்படின்னா பிணத்தோஷம்னு சொல்லுவோம். போனவங்களை அங்க இது பண்றது என்னன்னா எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துலதான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப சுடுகாடுன்னு இருந்தா அந்த இடத்துலதான் வந்து ஒரு சமாதி பண்ணணும்ன்றது. இப்போ வாழக்கூடிய இடமோ இடத்துலயே ஒருத்தவங்களை வந்து சமாதி பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடம் நிச்சயமா பாதிக்கப்படும், புரியுதுங்களா? அப்போ அது பிணதோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம், அந்த இடமும் கைவிட்டு போகாது. அப்ப அடுத்தடுத்து வந்து வளர்ச்சிகளை தடை பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கு. இடம் விற்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா விற்கிறதுக்கான தன்மைகள் குறைவு அப்படின்றதுதான். ஆனா அந்த பில்லி சூனியத்தை எடுக்கிற அப்படின்ற ஒரு கூட்டமே இருக்கு. ஆனா அது சரியா இருக்கணும், சரியான முறைகளா இருக்கணும். அது பொய்யான ஒரு விஷயம் இருந்தாலும் கூட உண்மையும் இருக்கு. ஆனா அவங்களுக்கு ஃபேக்கா வந்து அதன் ரீதியா ஏமாறணும்னு விதி இருக்கும் போது ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? அது சம்பந்தப்பட்டவங்க தான் போய் கொடுத்து பணத்தை ஏமாறுவாங்க. ஆனா அதுவும் உண்மைதான். அதுல வந்து முறையா பூஜை முறைகள் கலந்து அதை சரி பண்ணி எடுக்கிறவங்களும் இருக்காங்க. நிச்சயமா அதை எடுக்கிற எடுக்கிறவங்க இருக்காங்க. அது வந்து எப்போ நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, எப்படி ரெண்டு கேட்டகரி இருக்கிற மாதிரி அதை ஃபேக்கா பண்றவங்க, அதை பிசினஸா பண்றவங்களும் இருக்காங்க. உண்மையே ஆத்மார்த்தமா அவங்க மனசுக்கு கட்டுப்பட்டு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. சோ இது பிராப்தமா அந்த பில்லி சூனியத்தை எடுக்கும் போது அந்த இடம் கண்டிப்பா அது சேலாகக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றதான். அந்த இடத்துல எந்த அளவுல தாக்கம் இருக்கு, மூணு தலைமுறை வரைக்கும் நம்ம வந்து ஜாதக ரீதியா நம்ம எக்ஸாக்டா சொல்லலாம். ஏன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது திரிகோணம் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்துல ஒண்ணுன்னா ஜாதகர், அஞ்சுனா குழந்தை, ஒன்பதுனா அதாவது அப்பான்னு சொல்லுவோம், அஞ்சாம் இடம் தாத்தான்ற பூர்வீகம், முன்னோர்கள் செய்ததை நம்ம அனுபவிக்கக்கூடிய குடுப்பனைன்னு சொல்லுவோம். சோ அவங்க செய்ததை தான் நம்ம அனுபவிக்கக்கூடிய விஷயம். அவங்க பாவத்தை செஞ்சுட்டு போயிடுவாங்க, நம்ம அனுபவிக்கிறோன்ற மாதிரி. எத்தனையோ பேர் ஜாதகம் சொல்லுவாங்க, என்னங்க நீங்க வேற, நான் முட்டிக்கிட்டே இருக்கேன், பெருசா வளர்ச்சியே இல்லை, அவங்க வாழ்ந்துட்டு போறேன்றது இல்லாம அவங்க பண்ண சாபத்துல நாங்க அனுபவிக்கிறோம்னு வருவாங்க. சரி, சொத்து எந்த அளவுக்கு அவங்களுடைய சொத்து நீங்க அனுபவிச்சீங்கன்னு கேட்டா அவங்க சொன்ன ஒரு விஷயம், பல கோடி ரூபாய் போற அளவுக்கு இடம் இருக்குதுங்க. சரி, அவங்களுடைய பாவ கணக்கை சுமக்க முடியல, பிரச்சனை இருக்குன்னு நீங்க வர்றீங்க, ஓகே. அப்ப அவங்க சேர்த்து வச்ச சொத்து வேண்டாம் நீங்க விட்டு கொடுக்குறீங்களா? இப்ப சொத்து மட்டும் வேணும், பணம் வேணும்னா அப்ப பாவம் மட்டும் விட்டுடுமா? அப்ப புண்ணியமும் வரும், பாவமும் வரும். எதுவுமே வேண்டாம்னு எதுவும் வேண்டாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த சொத்து என்னமோ என்ன எனக்கு அதுக்கு சம்மந்தமே எல்லாத்தையும் உதறிட்டு போனா தான் எல்லாமே உங்களை விட்டு போகும். அப்ப உங்களுக்கு சொத்து வேணும்னா நல்லது இருந்தா கெட்டதுங்க நடக்கும் தான். அப்ப அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள் உங்களுக்கும் சேரக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதா. சோ தீர்வு அப்படிங்கிறது இதே தொழிலா எடுத்து பில்லி சூனியம் எடுக்கிறவங்க நேச்சரா நிச்சயம் உண்டு. அதை எடுத்து நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க.
அதே மாதிரி ஃபேக்கா எடுக்கிறேன்னு சொல்லி பணம் வாங்கி ஏமாற்றப்படக்கூடிய விஷயமா இருக்கு. சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. எது சரி எது தப்புங்கிறத நம்ம எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு இல்லைங்களா? சோ உங்க ஜாதகம் தான் டிசைட் பண்ணணும். நல்ல ஒரு குடுப்படை, ஒரு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குலதெய்வ பார்வை இருக்கு அந்த பில்லி சூனியம் சம்பந்தப்பட்ட இடத்துல. நிச்சயமா அதை நீங்க எடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. நீங்க தான் அதை எடுப்பீங்கன்றதை அடிச்சு சொல்லலாம்.
இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஜாதகத்துல பாக்குறீங்க. இது யார் செஞ்சாங்க அப்படிங்கறது வந்து நிறைய பேர் வந்து ரிவீல் பண்ண மாட்டாங்க. ஆனா அது வந்து உண்மையாவே வந்து அஸ்ட்ராலஜிஸ்ட்க்கு வந்து தெரியுமா?
கண்டிப்பா தெரியும். நான் வந்து ஜோதிடர் ஆனப்போ புதுசுல ஒரு பத்து வருஷம் இருக்குங்க. அந்த டைம்ல ஒரு கிளைண்ட்டை பார்த்துட்டேன். சம்மந்தப்படும் போது கை மருந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது யாருன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. இல்லைங்க நாங்க சொல்றது இல்லை அப்படின்னு. இல்ல நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்லுங்கன்னு. கொஞ்சம் அந்த டைம் புதுசுன்னு சொல்லிட்டு இல்லையா? அப்ப வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லும் போது அவங்க உறவு முறைகளை நம்ம பர்டிகுலரா மென்ஷன் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா டைரக்டா போய் அவங்க கிட்டே கேட்டாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அவங்கள டைரக்டா கூப்பிட்டு நம்ம ஆபீஸ்க்கே வந்துட்டாங்க, இந்த மாதிரி தான் சொல்லுச்சுன்னு சொல்லி போட்டு. அப்ப அதுல வந்து ஒரு பிரச்சனை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணோம். சோ இப்ப இந்த இடத்துல என்னன்னா ஆதங்கம், இவங்கெல்லாம் பண்ணிருக்காங்க நம்ம புடிச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் சந்தேகம் இருக்கும். நம்ம சொல்லும் போது ஊர்ஜிதமாயிடும். இப்ப பிடிச்சிட்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்திடுவாங்க, நமக்கு தர்ம சங்கடமா போயிடும் இல்லைங்களா?
இதெல்லாம் எதனால நடக்குது இந்த மாதிரி சம்பவங்கள்லாம்?
மேடம் ஜாதகத்துல கண்டிப்பா யார் செஞ்சாங்கன்றத கண்டுபிடி சொல்ல முடியும். அடுத்தவன் செஞ்சானா, சொந்தத்துல செஞ்சானா, மாமா உறவு செஞ்சானா, பங்காளி செஞ்சானா, பெண் செஞ்சானா, ஆண் செஞ்சானா, ரெண்டு பேரா பொண்ணு ஆனா நிச்சயம் சொல்ல முடியும். ஆனால் அஸ்ட்ராலஜர் வெளியில சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம், உங்க கையில காமிச்சு கொடுத்துட்டோம் நம்ம மனசு ஆதங்கம் தாங்காது, ஏதோ ஒரு ரூபத்துல வெளிப்படுத்திடுவோம், அவங்க கிட்ட சண்டை போட்டுடுவோம், இது வேற மாதிரியான கிரியேட்டிவ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. சோ பிரச்சனை இருக்கு, பாதிக்கப்பட்டிருக்கீங்க, தீர்வு நம்ம சொல்லலாம். ஆளை பிடிச்சு கொடுக்கறது முற்றிலும் தவறான விஷயம். அதை மேக்சிமம் நாங்க வந்து வெளிப்படுத்துறது இல்லை. வெளிப்படுத்தினா அதனுடைய எஃபெக்ட் அதிகமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ரகசியம் காக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுக்கு அதிகமா உறவாடிக்கிட்டே இருக்கிறாங்க, இப்ப அவங்க தான் செஞ்சிருக்காங்கன்னு தெரியும் போது நம்ம மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கும். கேட்கணும், கேட்கற வரைக்கும் எனக்கு துக்கமே வரலைங்க, நீங்க சொல்லிட்டீங்க நான் கேட்பேன்பாங்க. இந்த சப்ஜெக்டுக்குள்ளே போறது இல்லை, யார் செஞ்சாங்கன்றதை பர்டிகுலர் சொல்றதே கிடையாது. பட் பெண் தான் ஆண் தான் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அப்ப அதை அதை கலைக்கிறதுக்கான பரிகாரங்கள் நம்ம சொல்லிடுவோம்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது வந்து குலதெய்வத்தை வந்து வழிபடவே முடியாது, கோயிலுக்கே போக முடியாது அப்படின்னால சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உண்மையா?
நிச்சயமா உண்டு. இப்போ நமக்கு கெட்ட நேரம் நடந்தா மட்டும்தான் கெட்ட இடத்துல கொண்டு போய் நம்மளை உட்கார வைக்கும். இறை வழிபாடு, இறையுடைய சக்தி இல்லாம ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டோம், கோயிலுக்கே போக விடாது. போயிட்டு வந்தாலே சண்டையா இருக்கும், கிளம்பவே விடாது, சண்டை சண்டையா வந்துகிட்டே இருக்கும். அப்ப அங்க ரெமெடி கிடைக்காது. இங்க பாத்தீங்க அப்படின்னு இந்த பில்லி சூனியத்துல கட்டுறது சாமியை கூட விட்டு வைக்கிறது இல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வம் கட்டுப்பட்டிருக்கு, கட்டியிருக்காங்க, உண்மையா உண்மையான்னு கேட்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க. எனக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு ஆரம்பத்துல, குலதெய்வம் கட்டுப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க, கட்டியிருக்குன்னு சொல்றாங்க, உண்மையான்னு சொல்லும் போது இந்த அஸ்ட்ராலஜி நான் கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த அஞ்சாம் இடம் ராகு கேது சம, அந்த கேதுன்னா கட்டுப்படுதல் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த கயிறு போட்டு கட்டக்கூடிய தன்மையில அது எப்படி கட்டியிருக்காங்க, யார் கட்டியிருக்காங்க, மாந்திரிகமா தாந்திரிகமான்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். ஈஸியான கட்டா வலுவான கட்டான்னு சொல்ல முடியும். அப்போ அந்த கட்டுப்பட்டிருக்கு, குல சாமியவே கட்டி போட்டிருக்காங்க, நம்மளாம் ஏமாத்திரம். அது ரியாலிட்டியான ஒரு விஷயம். ஆமா, அமானுஷ்யம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கோ, ஒருத்தனை கெடுக்கோட நினைச்சிட்டாங்க அப்படின்னா எந்த எல்லைக்கும் இறங்குவாங்க. இப்ப நீங்க கேரளான்னு பாத்தீங்கன்னா பெருசா சொல்லுவாங்க இந்த விஷயங்கள்ல. அப்ப அந்த இடத்துல போய் பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னா அதனுடைய செயல்பாடுகள் வீரியங்கள் நிச்சயமா இருக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தரை கெடுத்துட்டோம், ஒரு செயல்பாடு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை இதோட முடிவு போறது இல்லை, நம்மளுடைய சந்ததிகளையும் தொடரும். ஒருத்தங்களை கெடுத்தோம் அப்படின்னாலே நிச்சயமா நம்மளுடைய சந்ததிகளுக்கான அந்த பாதிப்பை கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கு,
இதெல்லாம் வந்து ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குமா, இல்ல எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்?
நிச்சயமா இருக்கு. இப்போ இந்த அமானுஷ்யம் நம்ம சொன்னோம், குடும்பத்துல ஒவ்வொரு எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை வராது இல்ல, அவங்கவுங்க ஜாதகத்துல எந்த இடத்துல கனெக்ட் ஆகுதோ நீங்க பாருங்க, இந்த பில்லி சூனியமா இருக்கட்டும், குலதெய்வம் மறைஞ்சிருக்கிறது, கட்டுப்பட்டதெல்லாம் அவங்க ஆண் வாரிசு எத்தனை பேர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் அத்தனை பேர் ஜாதகமும் சொல்லும். அதுல ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், ஒருத்தருக்கு வீட்டுல பிரச்சனை கொடுக்கும், ஒருத்தருக்கு சொத்து பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு குழந்தை இல்லாம இருப்பாங்க. குழந்தை இல்லாம இருப்பாங்க. போன வாரம் ஒரு ஜாதகத்தை பார்த்தோம், தம்பிக்கு ரெண்டு ஆண் குழந்தை, அண்ணனுக்கு குழந்தை இல்லை. அப்ப அந்த இடத்துல பார்க்கும்போது பூர்வீகத்துல அவமானப்பட்டுதான் வெளியேறி வந்ததா அவங்களே சொன்ன ஒரு விஷயம். அவங்க குடும்பம் பெரிய தலை கட்டாம குலதெய்வம் கோயில் ரீதியா நாங்க தான் முன்னாடி நின்று பண்ணலான் இருக்கோம்னு சொல்லி கேட்டாங்க. நான் பண்ணட்டுமா? ஒரே கேள்வி. தெய்வ காரியங்களை நம்ம குறுக்க நிக்கிறது இல்லை. ஆனா நான் சொன்ன ஒரு விஷயம், அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி சம்பந்தம் படுறதுனால பூர்வீகத்தை விட்டு வெளியேறும்போது அவமானப்பட்டுதான் வெளியே வந்தீங்க. ஆமாங்கன்னாங்க. மறுபடியும் குலதெய்வம் கைப்படும் போது அவமானப்படுவீங்க, வேண்டாம். மூத்த சகோதரன் குழந்தை இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து குழந்தை கிடைச்சு பரிபூர்ணமா ஆனதுக்கு அப்புறமா அந்த குழந்தை ஜாதகம் அந்த தெய்வத்தை எடுத்து பிரதிஷ்டை பண்றது, அந்த கோயில் மூடப்பட்ட கோயிலை திறக்கிறதுக்கான சூழல் அந்த குழந்தை ஜாதகம் தான் சொல்லும். இப்ப பரிகாரம் செய்யறாங்க, பிள்ளிசுரையை எடுத்துட்டேன், அது தீர்ந்துருச்சா, நான் வந்து பரிகாரம் பித்ருதோஷம் மாத்திருதோஷம் அது இதுலாம் சொல்றாங்க, நான் செஞ்சுட்டேன், தீர்வாயிடுச்சா? ஜாதகத்துல பார்த்தா தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜனன ஜாதகம் பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் அதே ராசி கட்டம் தான். அதுல இருக்க தோஷங்கள் காமிச்சு கொடுக்கும். நம்ம பரிகாரம் சொல்லிட்டோம், தீர்வாயிடுச்சுன்னா பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது தீர்வாயிடுச்சான்னு சொல்லிடும். அடுத்தடுத்து நிகழக்கூடிய நிகழ்வுகள் சுபமாக வரும்போது உங்களுக்கு அதை உணர முடியும். அப்படி இல்ல நான் எக்ஸாக்டா புரிஞ்சுக்கணும் வருவாங்க, வீம்புக்குன்னு வாக்குவாதத்துக்குன்னு வருவாங்க. ஒண்ணு இல்ல, உங்க வீட்டுல அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தை ஜாதகத்துல அந்த எப்படி முடிச்சு போட்டு லாக்கா இருக்கோ அந்த குழந்தை ஜாதகம் அந்த முடிச்செல்லாம் அவுத்துட்டு வரும். அந்த பிறக்கக்கூடிய குழந்தை இந்த பில்லி சூனியம் அமானுஷ்யம் கட்டுப்பட்டது எல்லாமே விடுபட்டு அற்புதமான அமைப்போடு அந்த குழந்தை பிறக்கும். அப்ப நம்ம சொல்லிடலாம், நீங்க செஞ்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல பிறந்த குழந்தை ஜாதகத்தை எடுத்துருவாங்க, ஆண் வாரிசு வலுவா பேசும். அப்போ அந்த குழந்தை நீங்க செஞ்சது பாருங்க நிவர்த்தி ஆயிடுச்சு, குழந்தைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், பயப்படாதீங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம். புரியுதுங்களா?
இதெல்லாம் வந்து இப்போ ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷனுக்கு வந்து தொடருமா, இல்ல வந்து இதுக்கு ஏதாச்சும் கால அவகாசம் அப்படின்னு இருக்குமா? இந்த பில்லி சூனியம் ஏவல் இதுக்கெல்லாம் வந்து இவ்வளோ டைம் மட்டும்தான் இது வந்து ஆக்டிவா இருக்கும், இதுக்கப்புறம் வந்து செயல் இழந்துரும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் வந்து இது பாதிக்குமா?
இது வந்து டிஎன்ஏ மாதிரி தான். அது அடுத்தடுத்து அடுத்த அடுத்துன்னு பரிணாம வளர்ச்சி நம்மளுடைய ஜீன் தானே, பிளட் ரிலேஷன் அப்படியே தொடர்ந்து வருது. அது தொடர்ச்சியான ஒரு பாதிப்பு தான். இதுக்கு எந்த கார்டு இருக்கா அப்படின்னா இப்போ ஒரு தாத்தா ஒரு பாவம் செஞ்சுட்டு போயிட்டாரு. அப்ப அவருக்கு ஒரு மூணு குழந்தைங்க. நீங்க கேட்ட கேள்வியில மூணு பசங்க, ஒரு பொண்ணு. அதுல மூத்த மகன் யாரோ அவனுக்கு தான் முதல்ல பாதிக்கும். அவர் இருக்கிற வரைக்கும் அவரை பட்டு அழுந்திருவார். அவருக்கு அடுத்து ரெண்டாவதா இருக்கிற ஜெனரேஷன். அப்ப அந்த மூணு பேரும் ஒரு மரம்னு வச்சுக்காங்க. கிளை கிளையா அவங்களுடைய குழந்தைகள்ல முதல் குழந்தைக்கு பாதிப்பு வரும். பெண்களை பெருசா பாதிக்காது, ஆண்களுக்கு பாதிப்பை கொடுத்துடும். சரிங்களா? இதுக்கு தீர்வு அப்படின்றது யாரு பவர்ஃபுல்லா இவங்க வழிபாடெல்லாம் செஞ்சு ரொம்ப இதா இருக்கு, கோயிலுக்கு போன பரிகாரம் பண்றேன்னு பண்ணும்போது ஒரு குழந்தை ஜாதகம் பிறந்து வரும்போது அந்த அந்த திட்டுமுறைப்பாடை தீர்வு செய்யக்கூடிய ஜாதகமா அது வரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தோண்டி துருப்புடிச்சு சொல்லுவாங்க, அந்த சுடுகாட்டுல படுத்துக்காத எழுப்பி விட்டுட்டாடா சாமின்னு சொன்ன மாதிரி அந்த குழந்தை அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிற ஜாதக அமைப்பா பிறக்கும். அது அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப உதாரணமா என்னுடைய பயணிக்கக்கூடிய ஒருத்தவங்க மூணு தலைமுறையா குலதெய்வம் வந்து எடுத்து பண்ணாம இருக்காங்க, இவங்க தான் எடுத்து பண்றாங்க. அப்போ அந்த எடுத்து பண்ணக்கூடிய வல்லமையான ஜாதகத்தோடு இவங்க பிறந்திருக்காங்க. அப்போ அது நடந்திருக்கு. இதே மாதிரி இவங்க அந்த பில்லி சூனியம் அமானுஷ்யம் பாதிப்புகளுக்கு எண்டு கார்டு இருக்கா? கண்டிப்பா உண்டு. நீங்க சொல்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள், பூஜைகள், வழிபாடுகள் எல்லாமே உங்கள் சந்ததியில் பிறக்கக்கூடிய வாரிசுகள் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தும். அந்த குழந்தைங்க அதுக்கான தீர்வை கண்டிப்பா செய்வாங்க. அவங்க வளர்ந்து வரும்போது அது சரியான ஒரு ஆளை பார்த்து அதுக்கான தீர்வுகள் செய்து சௌக்கியமா நல்லா வாழ்வாங்க. ஒரு பூர்வீகமா இருக்கட்டும், எந்த ஒரு குடுப்பனையும் மூணு ஜென்மம் வரைக்கும் தான் அனுபவிக்கக்கூடிய சூழல். பூர்வீகத்தை விட்டு மாத்திரும், இடம் மாத்தும். இப்போ ஒரு பர்டிகுலர் வரைக்கும் ஏழு தலைமுறைன்னு சொல்லுவோம், மூணு தலைமுறைன்னு சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி தலைமுறைகளை தாண்டி இடம் மாறிதான் ஆகணும், அதுக்கு வேற வழியே கிடையாது. அதுக்கு எண்டு கார்டு இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்கு. ஏன்னா வம்சாவளியா அவங்க எடுத்து பண்ணக்கூடிய பூஜைகள், பரிகாரங்கள் தொடர்ந்து கர்மா எப்படி சேருதோ அதே மாதிரி இந்த பரிகாரங்களும் சேர்ந்து அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ல வரக்கூடிய குழந்தைகள் அதுக்கு தீர்வு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம்.
ஸோ இப்போ வந்து பரிகாரம் வந்து ஜாதகத்தை பார்த்து தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த மாதிரி விஷயம் இருக்கு அப்படிங்கும் போது, வீட்லயா இருக்கட்டும் சரி, தொழில் ஸ்தானமா இருக்கட்டும் சரி, இல்லை சொத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏதாச்சும் ஒரு ட்ரிக்ஸ் இருக்கா இது?
கண்டிப்பா இருக்கு. இப்ப எடுத்த உடனே ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாங்க, பிரச்சனையாவே இருக்குன்னு சொல்லுவாங்க, என்னன்னே தெரியல, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரியே இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க.
இது வந்து நான் கேட்கறது ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளே வந்து இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நம்ம முன்னாடி இது எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது ராகு கேதுவுடைய கனெக்டிவிட்டி ஒருத்தருக்கு என்ன தசா பத்தி நடக்குங்கிறத ஃபேஸ பார்த்தாலே நம்ம சொல்ல முடியும், ஓரளவுக்கு சொல்லிடலாம். அப்போ அடுத்தடுத்து பிரச்சனைகளாவே வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கொஞ்சம் பிக்கா இருக்கு, ஒரு பிரச்சனைகள் பெருசா இருக்குன்னா உள்ள யார் வந்துட்டாங்க, ராஜக அந்த அமானுஷ்யம் சொல்லக்கூடிய ராகு கேது வந்துட்டாங்க நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தருடைய அந்த தசாபுத்திக்கு ஏத்த மாதிரியான பிரச்சனைகள் விரிவாக்கங்கள் அது ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே கண்டிப்பா தெரியும். முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். இப்ப நேத்து ஒரு ஜாதகம் பார்த்தேன். இப்ப நான் அந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடியே ரெண்டு ஜாதகம் பார்த்துட்டு தான் வந்தேன். வெளிநாட்டுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க ரெண்டு குழந்தைங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கு வருஷம் ஹெல்த் இஷ்யூ, முதல்ல குழந்தை ஜாதகத்தை அனுப்புங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொன்னேன். இப்ப அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே தத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப தத்து கொடுத்தாதான் அந்த குழந்தைங்களுக்கு ஹெல்த் ரீதியான இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்பா அம்மாவுக்கும் பிரச்சனை, குலதெய்வங்களுக்கும் போக முடியலன்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ இந்த கேள்விகள் என்னவோ நிச்சயமா அந்த ஜாதகத்துல இண்டிகேட் பண்ணும். அவங்க சொன்னதை வச்சு நான் சொல்லிட்டேன், குழந்தைங்க ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்குது. நான் ஜாதகமே பார்க்கல, அவங்க அனுப்பும் போதே நான் சொல்லிட்டேன், பாருங்க இந்த ரெண்டு குழந்தைங்களும் உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிவர்த்தி வரணும்னா குழந்தைங்க வந்து தாய் தந்தை உறவுகள் மறைஞ்சிருக்கு, தத்து கொடுத்து எடுங்க. ஏன்னா இங்க இருந்து கர்த்தார் போறாங்க, அப்ப வெளிநாடு போறாங்க அப்படின்னா அங்க ஏற்கனவே இங்கேயே ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அங்க போனா இன்னும் தொந்தரவுகள் பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கு. முதல்ல இதெல்லாம் சரி பண்ணிட்டு போங்கன்னு. ஏன்னா எடுத்த உடனே ஒருத்தருக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் அவங்க வீட்டுல நிகழுதுங்கிறத கண்டிப்பா சொல்ல முடியும். அது தீர்க்க முடியுமா இல்ல பெரிய நம்ம கையை மீறி நம்மளை மீறி நடக்குது அப்படின்னா அமானுஷ்யம் என்ட்ரி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தான். நிச்சயமா அதை வந்து நம்ம புரிஞ்சு சொல்றதுக்கும் ஈஸியாகவும் இருக்குன்றதை சொல்லலாம்.
இப்போ குறிப்பா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது வந்து உக்ர தெய்வத்தை வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த பிரித்யங்கரா தேவி, அப்புறம் துர்கை அம்மன், அப்புறம் காளி அம்மன், இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
சாந்த ஸ்வரூபம் அப்படின்னா சந்திரன் சுக்கிரன் சொல்லுவோம். அது பெண் தெய்வம், சாந்த ஸ்வரூபிணியா இருப்பாங்க, பார்த்தா சின்ன முகமா அழகா இருப்பாங்க. ஆனா உக்கிர வழிபாடுன்னு பாருங்க, காளியை பார்த்தா எப்படி இருக்கும், அஞ்சு கையெல்லாம் பெருசா இருக்கும், தலைவிரி கோலமா இருப்பாங்க. அவங்களாம் என்ன உக்கிரமா இருக்க, தீர்க்கப்படாத பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கான தீர்வு காளி கிட்ட போனா நிச்சயம் உண்டு. பிரித்ரிங்கா தேவியா இருக்கட்டும், இல்ல வாராகி அம்மனா இருக்கட்டும், இப்படி எல்லாம் எடுக்கும்போது அவங்கவுங்க ஜாதகத்துலதான் எந்த வழிபாடு எந்த உக்கிர தெய்வ வழிபாடு எடுக்கணும்னு சொல்லுவோம். இப்ப உதாரணமா மகரம் நம்ம சுடுகாடுன்னு சொன்னோம். அப்ப சுடுகாடு ரீதியா உக்கிர தெய்வ வழிபாடு மாசாணியம்மன் சொல்றோம். அமாவாசை தினங்கள்ல மாசாணியம்மன் வழிபாடு எடுத்துக்கோங்க, நிச்சயமா தீர்வு கிடைக்கும்னு சொல்றோம். இப்ப இந்த மாதிரி சாந்த ஸ்வரூபிணி வழிபாடா உக்கிர தெய்வ வழிபாடா, அந்த உக்கிர தெய்வத்தில் யாருங்கிறதையும் நம்ம நிச்சயமா சொல்லி தீர்வு காண முடியும்ன்றது தாங்கம்மா.
ரொம்ப சிறப்பு மேடம். இப்போ இந்த பில்லி சூனியம் ஏவல்லாம் வந்து உண்மைங்கிறத வந்து இப்போ நீங்க சொல்லி தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது குறித்து வந்து நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல இன்னொரு சிறப்பான விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.